இந்த பெருமழையில் எப்படி வீட்டிற்கு செல்வது என்று கலங்கிய மூதாட்டி குருவாயூரப்பனின் நாமங்களை சொல்லியபடியே தள்ளாடி தள்ளாடி நடந்து சென்று கொண்டிருந்தாள். அப்போது ஒரு சிறுவன் அங்கு வந்து, பாட்டி கவலைப்படாதீர்கள், உங்களை நான் வீட்டில் கொண்டு விடுகிறேன் என்று கூறி அந்த மூதாட்டியை கையை பிடித்து அழைத்து சென்றான். அவர்கள் இருவரும் பாட்டியின் வீட்டை அடைந்தார்கள். மழையில் இருவரும் முழுமையாக நனைந்து விட்டனர். சிறுவன், பாட்டி, மழையில் எனது துணி நனைந்து விட்டது, உங்கள் புடவையில் இருந்து ஒரு பகுதியை கிழித்து தருவீர்களா என்றான். அந்த மூதாட்டி தன்னிடம் இருந்த சிவப்பு நிற புடவையில் கொஞ்சத்தை கிழித்து சிறுவனிடம் கொடுத்தாள். மறுநாள் அதிகாலை குருவாயூரப்பன் சன்னதியை திறந்த அர்ச்சகர்களுக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. நன்றாக அலங்காரம் செய்த கண்ணனின் திருமேனியில் சிவப்பு நிற கௌபீனம் என்கின்ற கோவணம் மட்டுமே இருந்தது. ஆனாலும் அந்த திவ்ய காட்சி அனைவரையும் மயக்கும் விதமாக இருந்தது. காலையில் வழக்கம் போல் குருவாயூரப்பனின் தரிசனத்திற்காக கோவிலுக்கு வந்த அந்த மூதாட்டியும் இந்த காட்சியைக் கண்டு அதிசயப்பட்டு போனதோடு அகமகிழ்ந்தும் போனாள். முன்தினம் இரவு நடந்தது அனைத்தையும் கோவில் அர்ச்சகர் உள்ளிட்ட அனைவரிடமும் சொன்னதோடு தான் கிழித்து கொடுத்த அந்த சிவப்பு நிற புடவையையும் அனைவரிடமும் காண்பித்தாள். அந்த மூதாட்டி கிழித்து கொடுத்த ஒரு பகுதி ஆடையே குருவாயூரப்பன் இடையில் கோவணமாக காட்சி அளித்தது. அன்று முதல் குருவாயூரப்பனுக்கு இரவில் சிவப்பு கௌபீனம் எனப்படும் கோபணம் மட்டுமே சாற்றுவது வழக்கமாக இருந்து வருகிறது என்று கூறி இந்த சிறப்பான ஆன்மீக பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.